Hi hello welcome back to WAIN TALKS. இந்த முழு வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம வீடியோக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போட்டுட்டு பாருங்கள் ப்ளீஸ். அது போக வந்து பிடிச்சிருந்தது நம்ம வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், சப்போர்ட் பண்ண மாதிரி இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நீங்கள் ஒரு ஆக்சிடென்ட் ஒன்று பார்த்துருப்பீங்க, பஸ்ஸு வந்து கவிழ்ந்து கிடக்கிற மாதிரி ஒரு ஆக்சிடென்ட் ஒன்று பார்த்துருப்பீங்க. இது எங்கே எங்கே நடந்தது அப்படின்னா வந்து சேலம் மாவட்டத்தில் தாங்க நடந்திருக்குது இந்த ஒரு ஆக்சிடென்ட்டு. இது எப்போ நடந்தது அப்படின்னா ஏப்ரல் முப்பதாம் தேதி வந்து நடந்திருக்குது. இது எங்கே நடந்தது அப்படின்னா வந்து ஏற்காடு டு சேலம் வர்ற வழியில் வந்து பார்த்திங்கன்னா ஏற்காடுலேருந்து சேலம் மலையிலேருந்து கீழே இறங்கும் போது வந்து இந்த ஆக்சிடென்ட் நடந்திருக்குது. நம்ம எல்லாருக்குமே தெரியும், இப்போ வந்து சம்மர் சீசனில் இருக்கிறதுனால வந்து எல்லாருமே வந்து இந்த ஊட்டி, கொடைக்கானல் அந்த மாதிரி வந்து குளிர்ச்சியான இடங்களும் போயிட்டுருக்காங்க. அதுக்கு இணையாக இருக்கிறது தான் வந்து ஏற்காடும். இங்கேயும் வந்து மக்கள் எல்லாருமே வந்து இந்த சம்மர் சீசனில் வந்து என்ஜாய் பண்ணுறதுக்காக போவாங்க. சுற்றுலா இடங்கள்லாம் இருக்குது அப்படிங்கிறது வந்து எல்லாருக்குமே தெரியும். ஸோ அங்கே வந்து எல்லாருமே சுற்றுலா பயணிகள் எல்லாருமே வந்து கூட்டம் அதிகமாக இருக்க காரணத்தால் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து அரசு பேருந்துகள் தான் வந்து இயக்கிட்டு இருந்தாங்க. இப்போ சம்மர் டைம் அப்படிங்கிறதுனால வந்து தனியார் பேருந்துகளும் வந்து நிறையா வந்து இயக்கிட்டு இருக்காங்க. அப்படி தான் வந்து ஒரு தனியார் பேருந்து வந்து ஏப்ரல் முப்பதாம் தேதி வந்து ஏற்காடுலேருந்து சேலத்துக்கு வந்து வந்துகிட்டு இருந்திருக்குது. அந்த வந்துகிட்டு இருக்கும்போது அந்த பஸ்ஸு வரும்போதே வந்து பார்த்திங்கன்னா அங்கே மக்கள் கூட்டம் அதிகமாக இருந்ததுனால என்ன பண்ணியிருக்காங்கன்னா அந்த மக்கள் எல்லாருமே அதில் ஏறி இருக்கிறாங்க. ஏறும்போது அந்த பஸ்ஸுமே வந்து வந்துக்கிட்டு இருந்திருக்குது. வரும்போது கிட்டத்தட்ட அந்த பதிமூணாவது ஹேர் பென் பென்ட்டு அந்த இடத்துக்கு வரும்போது என்ன ஆயிருக்குன்னா வண்டி நிலை தடுமாறி இருக்குது. நிலை தடுமாறி என்ன இருக்குதுன்னா அந்த சைடில் வந்து தடுப்பு சுவர் வச்சுருப்பாங்களா, அதில் வந்து இடித்து என்ன இருக்குது அப்படின்னா வந்து பஸ்ஸு வந்து கீழே கவுந்துருக்குதுங்க. இதில் என்ன ஒரு ஆச்சரியமான விஷயம் அப்படின்னா பதிமூணாவது ஹேர்பின் பெண்டில் வந்து பஸ்ஸு வந்து அந்த தடுப்பு சுவர் வந்து இடிச்சிருக்கு. ஆனால் வந்து பஸ்ஸு விழுந்தது எங்கே அப்படின்னா வந்து பதினோராவது ஹேர்பின் ஹேர்பின் பெண்டில் தான் வந்து விழுந்திருக்குது. ஆனால் கிட்டத்தட்ட இது வந்து அப்படி டைரெக்டாக கீழே வந்து வந்திருக்குது, சரிஞ்ச நிலையிலே வந்திருக்குதுங்க. வந்த உடனே தான் வந்து திடீர்னு வந்து மக்களோட அலறல் சத்தம் வந்து ரொம்ப அதிகமாக கேட்டிருக்குது. உடனே தான் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா அக்கம் பக்கத்தினர் எல்லாருமே வந்து பார்த்துருக்காங்க. பார்க்கும்போது வந்து பஸ்ஸு வந்து ஒரு சரிஞ்ச நிலையில் கிடந்திருக்கு. உள்ளே வந்து பயணிகள் நிறைய பேர் இருக்கிறதையும் கவனிச்சிருக்கிறாங்க அக்கம் பக்கத்தில் இருக்கவங்க. உடனே தான் என்ன பண்ணியிருக்காங்கன்னா உடனடியாக தீயணைப்பு துறையினருக்கும் ஆம்புலன்ஸுக்கும் வந்து உடனடியாக இன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்க. இவங்க பண்ண அந்த உதவினால என்ன இருக்குது அப்படின்னா தீயணைப்பு தீயணைப்பு வீரர்கள் வந்து உடனே வந்திருக்கிறாங்க. ஆம்புலன்ஸும் முடிஞ்ச அளவு எவ்வளோ வர முடியுமோ அவ்வளோ வந்திருக்குதுங்க. உடனே தான் வந்து அதில் செக் பண்ணி பார்க்கும்போது வந்து சம்பவ இடத்துல கிட்டத்தட்ட நாலு பேர் வந்து உயிரிழந்திருக்கிறாங்க. ஆம்புலன்ஸ் வந்து வந்துக்கிட்டே இருந்திருக்கு. ஆனால் வந்து ஆம்புலன்ஸோட என்னோட எண்ணிக்கை தேவை அப்படிங்கிறனால என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா, அங்கே உள்ளவங்க அங்கே ஏற்காடுலேருந்து கீழே மலையில் இறங்கும் பார்த்தீங்களா, பஸ்ஸு, ட்ரக்கு, காரு இந்த மாதிரிலாம் இருக்கலாம். அவங்ககிட்டலாம் ஹெல்ப் கேட்டு என்ன பண்ணியிருக்காங்கன்னா அதெல்லாம் ஏற்றி விட்டுருக்குறாங்க நிறைய பேரை. உடனே ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போங்க, கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க அப்படின்னு கேட்டோடனே அங்கேருந்து மக்களுமே வந்து அந்த வண்டி வாகனத்தில் வந்து அவங்க மக்களுமே என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஃபுல் சப்போர்ட் பண்ணியிருக்கிறாங்க. அவங்கள கண்டிப்பாக நம்ம பாராட்டி ஆகணும். அப்படி போயிட்டு இருக்கிற வழியிலே வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தர் வந்து இறந்துடுறாரு. கிட்டத்தட்ட பலி எண்ணிக்கை வந்து ஐந்தாவே உயர்ந்திருக்குதுங்க. இதில் வந்து என்ன இருக்குது அப்படின்னா நிறைய பேர் வந்து அடிபட்டதுனால வந்து சீக்கிரம் முதலுதவி செய்யணுங்கிறதுக்காக வந்து இவங்கள வச்சு அனுப்பி விட்டுருந்தாங்க. இந்த தகவல் தெரிஞ்ச சேலம் கலெக்டர் வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா அந்த இடத்துல வந்து பார்த்துருக்காங்க. பார்வையிட்டு எதனால் வந்து ஆக்சிடென்ட் நடந்தது அப்படிங்கிறத வந்து கணிச்சு என்ன பண்ணியிருக்காங்கன்னா ரெண்டு ரூல்ஸ் வந்து கொண்டு வந்திருக்கிறாங்க. என்னெல்லாம் அப்படின்னா வந்து ஏற்காடுலேருந்து சேலம் கீழே இறங்குவாங்க பார்த்தீங்களா, அது வந்து கிட்டத்தட்ட முப்பது கிலோமீட்டர் ஸ்பீடில் தான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா அதிவேகத்தில் இயக்கிறதுனால, அதாவது அடுத்த ட்ரிப்பு வரணும் அப்படிங்கிற அதிவேக இயக்க அதிவேகமாக இயக்கிறதுனால என்ன ஆகுது அப்படின்னா வந்து ஆக்சிடென்ட் வந்து இன்னும் அதிகமாக நடக்கும் சம்மர் சீசன்னால். அதனால் வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா ஸ்பீடு வந்து ரொம்பவே கம்மியாக வாங்க அப்படின்ற மாதிரி ஒரு அறிவுறுத்தல் கொடுத்துருக்குறாங்க. இது போக வந்து இன்னொன்று என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா வந்து நல்ல எக்ஸ்பீரியன்ஸ்டான டிரைவர் மட்டுமே வந்து இந்த ஹில் ஸ்டேஷனில் வந்து வண்டி ஓட்டுனதுக்கு வந்து ஓட்டணும் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்கிறாங்க. இது ரெண்டுமே ஃபாலோ பண்ணல அப்படின்னா வந்து கண்டிப்பாக தக்க நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஏன் அப்படி சொல்கிறாங்க அப்படின்னா வந்து கிட்டத்தட்ட நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பஸ் ட்ராவல் பண்ணி போகிறோம், ஃபுல்லாகவே நம்பி இருக்கிறது ஃபுல்லாக டிரைவர் தான். ஆனால் நிறைய டிரைவர் வந்து பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராகவே வந்து போகக்கூடிய நேரத்துக்கு டைமிங்க்கு கரெக்டாக போய் சேர்க்குறது எல்லாமே கரெக்டாக பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஒரு சில பேர் வந்து பார்த்திங்கன்னா கவன குறைவால், அதாவது வேகமாக போகிறது, சைடில் வண்டி வர்றது, இந்த மாதிரி பார்க்காதனால நிறைய ஆக்சிடென்ட் ஏற்படுது. இப்போ இந்த ஆக்சிடென்ட்டுமே என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா வந்து மலையிலேருந்து வேகமாக இறங்குனனால தான் வந்து இந்த ஒரு பெரிய ஆக்சிடென்ட் நடந்திருக்குது அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்கிறாங்க. இதே மாதிரி வீடியோ பார்க்க நம்ம சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.